முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பணக்காரராக போகும், பணமழையில் நனைய போகும் முக்கியமான ராசிகள் யார் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். ராகு சுக்கிரன் இணைவதால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுக்கு பணமழை கொட்டோ கொட்டோ என்று கொட்டப் போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மீனத்தில் ராகு மற்றும் சுக்கிரன் இணைவதால் தனித்துவமான கிரக இணைப்பை உருவாக்கப் போகிறது. இது அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலுமே முக்கியமான மாற்றத்தை ஏற்படுத்தும். காதல், ஆடம்பரம், அழகின் கிரகமான சுக்கிரன் பாவ கிரகமான ராகுடன் இணைவதால் இந்த இணைவு நிதி ரீதியாக முன்னேற்றம், மகிழ்ச்சி மற்றும் வெற்றிக்கான வாய்ப்புகளை அள்ளி கொடுக்க போகிறது. இதன் பலன் அதாவது பலன்கள் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் வந்து மாறுபட்டு காணப்படும். அப்படி இருக்கும் பொழுது எந்தெந்த ராசிக்காரர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பணமழையில் நனைய போகிறார்கள் என்பதை பார்க்கலாம். உங்களுடைய ராசி இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். ரிஷப ராசி அன்பர்களை, சுக்கிரனால் ஆளப்படும் ரிஷபம் இந்த கிரக சேர்க்கையால் பெரிதும் பயனடைய போகிறீர்கள். இந்த காலகட்டத்தில் நிதி வளர்ச்சி, தொழில் முன்னேற்றம் மற்றும் தனிப்பட்ட மகிழ்ச்சிக்கான வாய்ப்புகள் அனைத்தும் உங்களுக்கு கொட்டி கிடைக்கிறது. ரிஷப ராசிக்காரர்கள் அங்கீகாரம் மற்றும் வெற்றிக்கு வழிவகுக்கும் முயற்சிகள் அல்லது புதுமையான திட்டங்கள் அனைத்தையும் நீங்கள் மேற்கொள்ளலாம். உறவுகள் நெருக்கம் அடைவதால் வாழ்க்கையில் நல்லிணக்கத்தை புரிதலையும் உங்களுக்கு கொண்டு வரும். இந்த மாதத்தில் உங்களுக்கு அளவுக்கு அதிகமான பணவரவு கிடைக்க இருக்கிறது. அடுத்தபடியாக கடக ராசி அன்பர்களை, கடக ராசி அன்பர்களுக்கு ராகு சுக்கிரனின் கூட்டணி தொழில் வெற்றி மற்றும் நிதி ஆதாயங்களை உறுதி அளிக்கிறது. வியாபாரம் அல்லது ஆக்கப்பூர்வமான தொழில்களில் உள்ளவர்கள் சீரான முன்னேற்றங்களையும் புதிய வாய்ப்புகளையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் உணர்ச்சி பூர்வமான நிறைவு மற்றும் வாழ்க்கையில் முக்கியமான பல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. கடக ராசிக்காரர்கள் தங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுக்க அனுமதியும் கிடைக்கிறது. இப்படிப்பட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடமானது உங்களுக்கு பணமழை குவிய போகிறது. அடுத்தபடியாக துலாம் ராசி அன்பர்களை, சுக்கிரனால் ஆளப்படும் துலாம் ராசிக்காரர்கள் தன்னம்பிக்கை அதிகரிப்பு மற்றும் வளர்ச்சியை அனுபவிப்பார்கள். தனிப்பட்ட வளர்ச்சிக்கு இது ஒரு சிறந்த நேரமாக அமையக்கூடும். ஏனென்றால் இந்த கிரக சேர்க்கையானது அவர்களின் முடிவெடுக்கும் திறன் மற்றும் அனைத்திற்கும் நல்ல திறனை மேம்படுத்த போகிறது.
துலாம் ராசிக்காரர்கள் வணிகத்திலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் கூட்டாண்மைக்கான புதிய வாய்ப்புகளையும் ஈர்க்கலாம். இந்த காலகட்டத்தில் நிதியானது செழிப்பு மற்றும் வாழ்வில் அதிகரித்து காணப்பட இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் பணமழை கொட்டோ கொட்டோ என்று கொட்டப் போகிறது. மகர ராசி அன்பர்களை, மகர ராசிக்காரர்கள் நீண்ட கால இலக்குகளை அடைவதற்கு இந்த காலகட்டம் மிகவும் சாதகமாக இருக்கிறது. ராகு சுக்கிரன் இணைப்பு அவர்களை ஆற்றலையும் ஆறுதல் மண்டலத்திலிருந்து வெளியேறவும் புதிய மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளவும் ஊக்குவிக்கிறது. வாழ்க்கையில் நிதி வளர்ச்சிக்கு உறுதியளிக்கும் வகையில் பதவி உயர்வுகள், புதிய முயற்சிகள், முதலீட்டுகளுக்கு வாய்ப்புகள் உருவாகலாம். உறவுகள் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இதனால் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மகர ராசிக்காரர்களுக்கு நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பணமழையானது கொட்ட இருக்கிறது. கடைசியாக ஐந்தாவது ராசியாக அதிர்ஷ்ட ராசியாக மீன ராசி. மீன ராசி அன்பர்களை, இரண்டு கிரகங்களும் மீனத்தில் இணைவதால் இந்த ராசிக்காரர்கள் நேர்மறையான தாக்கத்தை அனுபவிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இது பொருள் சார்ந்த முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் உண்டும் மாற்றம் மற்றும் வளர்ச்சிக்கான நேரமாக அமைய இருக்கிறது. மீன ராசிக்காரர்களின் ஆக்கப்பூர்வமான முயற்சிகள் இப்போது அனைத்துமே வந்து நல்ல ஒரு பலனை அளிக்க இருக்கிறது. இது அங்கீகாரம் மற்றும் வெற்றிக்கு வழிவகுக்க போகிறது. இந்த காலகட்டத்தில் நிதியானது நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக அளவில் உங்கள் கையில் வந்து சேர இருக்கிறது. நீங்கள் எதை நினைத்தும் கவலைப்பட வேண்டாம். அப்படி ஒரு அம்சமான மாதமாக, அம்சமான வருடமாக உங்களுக்கு இருக்க இருக்கிறது. முக்கியமாக இந்த ஐந்து ராசிக்காரர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடத்தில் பண மழையில் நனைய இருக்கிறீர்கள். நீங்கள் நினைத்த உடனே உங்கள் கையில் பணம் வந்து சேரக்கூடும். இதற்கெல்லாம் காரணம் ராகு சுக்கிரன் இணைவதால் மட்டுமே இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடமாக மிக அமோக மாதமாகவும் வருடமாகவும் இருக்கிறது.